நான் தான் உங்கள் திவ்யா. இன்றைக்கி நம்ம பண்ண வேலைக்கு வந்தோம். நம்ம ஒரு நாய் வந்து நம்ம நாயிலேருந்து ஒரு நாய் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. அது இன்னைக்கு குட்டி போட போகிறேன்னு சொன்னாங்க எல்லாரும். இன்னைக்கு குட்டி போடுறேன்னு சொன்னாங்க. ஒரு முதல் குட்டி வந்து முதல்ல பறக்கிற குட்டி வந்து இறந்து போச்சு. அதில் மீதி குட்டி போடணும்னு நாங்கள் பார்த்தா என்ன வேலை பண்ணுறாங்க பாருங்க. பாருங்க, பள்ளம் தோண்டி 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 இடத்தையே நாசம் பண்ணிட்டாங்க உள்ள. பாருங்க என்ன வேலை பண்ணுறா பாருங்க. இப்போதான் குட்டி பிறக்குமாங்க. சௌக்கியமா இருக்கேடி உள்ள, நான் கூட இருந்து பார்த்துப்பேன். நாய்க்குட்டி அங்கே போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நம்ம இங்கே தண்ணி வைக்கிறோம் வந்துக்கிறோம் கோழிங்களுக்கு. நானும் அப்பா இங்கே பாருங்க, உங்கள் கோழி குஞ்சுங்களுக்கும் தண்ணி வைக்கணும். சுடு தண்ணியில் மருந்து கலந்து போடணும். பாருங்க, பார்க்கலாமா? எல்லாரும் என்கரேஜ் பண்ணுங்க, குட்டி போட போகிறாங்க பாருங்க. போலாம், குட்டி போட்டாங்க போல இருக்கு. ஐயோ, குட்டி போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மாடியோ, ரெண்டு கருப்பு குட்டி போட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ஒரு குட்டி இறந்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதேமாதிரி குட்டி போட்டுட்டு தான் இருப்பாங்க. நம்ம ஃபுல்லாக குட்டி போட்ட உடனே நம்ம பார்ப்போம். அங்கே வெளியே எல்லாரும் என்கரேஜ் பண்ணிட்டு கிடக்குறாங்க, எப்போ குட்டி போட்டுட்டு வருவாங்கன்னு. கத்துற சத்தம் கேட்குதுன்னு தோணுது உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் இவ்வளோ வச்சுட்டு இருக்கிறனால அவங்க அம்மா என்னை எப்படி பார்த்துட்டு கிடக்குறாங்க பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, கருப்பு குட்டி கிராஸில் விழுந்துருச்சுங்க எல்லாரும். சரி சரி, வா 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 காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி வச்சுங்களா இன்னொன்று உங்களுக்கு காட்ட போகிறேன். சுத்தமான ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை. இந்த மாதிரி தினம் முட்டைங்களை எடுத்து உள்ள வச்சுக்கணும். அப்போதான் குஞ்சுங்களை பொறிக்க வைக்க முடியும். இப்போ 300 குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இவங்களோட தான். இந்த மாதிரி முட்டை சேகரிச்சு அந்த முட்டையிலேருந்து நம்ம குஞ்சுக்கெல்லாம் பொறிக்க வைப்பாங்க அவங்க. அதை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். வாங்க பார்க்கலாம் குஞ்சுகளை. பாத்தீங்கன்னா இவ்வளோ குஞ்சுங்களும் இந்த மாதிரி முட்டைங்களை தான் பொரிஞ்சு வந்தது. அது எல்லாமே இவங்களோட தான். இங்க பாருங்க எத்தனை குஞ்சுங்க இருப்பாங்க.
எல்லா கலர்லேயும் இருக்கு. எல்லாமே நாட்டுக்கோழி குஞ்சுங்க தான். அது எங்களுக்கு தீனி, மருந்து, தண்ணி எல்லாமே அண்ணன் கொடுத்தாச்சு. எப்பவுமே நம்ம சுடு தண்ணி தான் எங்களுக்கு வைப்போம். ஓகே, பாய். இப்போ ஒரு நாய்க்குட்டி தான் போட்டிருக்கு. ரெண்டு நாய்க்குட்டி இறந்து போச்சு. அதுலயே பாருங்க, குழந்தை மாதிரி அழுவுதுங்க. ஏன்னா அவங்க வந்து ஈரத்தில் படுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்க அமத்து கொண்டுடுவாங்களோ கொஞ்சம் பயத்தில் நான் வெளியே கொண்டுட்டேன். வெளியே கொண்டு வந்து வச்சுக்கிட்டேன். அவங்க இன்னும் கொஞ்சம் குட்டி போட்ட உடனே அவங்களே தூக்கிட்டு வந்து நல்ல இடத்துல பாதுகாப்பாக நம்ம படுக்க வச்சிட வேண்டியதுதான். பாருங்களேன், குழந்தை மாதிரி அழுவுறாங்க. சரி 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 சரிடா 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 சரிடா. என்ன சொல்லிட்டாங்க உங்கள் அம்மா? என்ன சொல்லிட்டாங்க? இது வந்துடுவாங்க வந்துடுவாங்க. உங்கள் மம்மி இன்னும் 2-3 தம்பி பாப்பா அவங்கள பொறுத்து கொடுத்துட்டு சீக்கிரம் வந்துடுவாங்க. இதோ இதோ முடிஞ்சது முடிஞ்சதுடா முடிஞ்சதுடா. இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ சரி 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 சரி. உன்னை யார் அடிச்சிட்டாங்க இப்போ? என்ன ஆச்சு? முடிஞ்சதுடா முடிஞ்சதுடா. சில்லுன்னு இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் குட்டி. வாங்க, உங்க அம்மா என்னையே பார்த்துட்டு இருக்கிறாங்க இவ்வளோ நேரம். இங்க பாரு, உங்க பேரு. ஏய் டாமி, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. உன் பாப்பா தானே இது? உன் பாப்பா தானே சொல்றீ? இங்க பாரு, உன் பாப்பா தானே? சரி சீக்கிரம் வெளியே வெஞ்சு வா, வெளியே எஞ்சி வா. அந்த பக்கம் உன்னை உட்கார வச்சிடறேன். வா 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 வா. ஏதோ சொல்றான்னு நினைக்கிறேன். உன் பாப்பா தானே? பாரு, உன் பாப்பா தானே? வா வா வா, வெளியே வெளியே வர மாட்டேங்கிறாங்க. சரி, எப்படியாவது வெளியே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வீடியோவில் வரேன்.